அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நானும் அஜய் வந்து வீட்டுக்கு வந்து தண்ணி தெளிச்சிட்டு இருந்தோம். நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தாளி வந்திருக்காங்க. யாருன்னா நம்ம அத்தை பொண்ணு கவிதாஸ் யூடியூபரும் அவங்க பொண்ணு வந்திருக்காங்க. அக்கா எப்படி இருக்கு எங்கள் வீடு பார்த்தேன்னா?
சூப்பராக இருக்கு vanitha. உங்கள் ரெண்டு பேருக்கு ஏற்ற வீடு இது.
நீ என்னமோ டல்லா சூப்பராக இருக்கு vanitha அப்படின்னு சொல்கிற.
இல்லை vanitha, நல்லா இருக்கு vanitha. இதில் என்ன இருக்கு? ஐயோ இரு, என்ன இதா வீடு சூப்பராக இருக்கு உண்மையாகவே. உங்கள் ரெண்டு பேருக்கும் போதுமான வீடு, அடக்கமாக இருக்குது, சிம்பிளாக இருக்குது.
ஆ
கடைசி வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடே போதும். நீ இன்னும் உன் பெ உன் புள்ள உன் புள்ள பெரியவனாகி அவன் சம்பாரிச்சு கட்டுற வரைக்கும் இந்த வீடே போதும்.
கடைசி வரைக்கும் போதுமா? அப்போ நம்ம பெரிய வீடெல்லாம் கட்ட வேணாமா?
இனிமேல் வீடு வேறு வீடு பார்க்கறதில்ல, அந்த அளவுக்கு போதும்.
ஆமா, அப்புறம் வேற யார் இருக்கா நமக்கு வீடு புது இப்போ பெருசாக கட்டுற அளவுக்கு? நம்ம சம்பாதிக்கிற சம்பாரிச்சுன்னா சோத்துக்கே தான் அந்த மாதம் எட்டு நா எட்டு டூட்டி அஞ்சு டூட்டி பார்த்தா அது சோத்து செலவுக்கு தான்.
ம்
அதுவுமே தனியாக வந்துட்டோம், எல்லாமே நம்ம தான் வாங்கணும்.
வாங்கி ஆகணும்.
சாப்பாட்டு செலவு ரெண்டு பேருக்கு ஆக்கணுன்னாலும் அதுக்குள்ள பொருள் வாங்கி தானே ஆகணும், சமைச்சு தானே ஆகணும்.
ஆமாம். ம் சமைச்சு தானே ஆகணும், சமைச்சு தானே ஆகணும். ஆமாம்.
அது அதுக்கு தான் சரியாக இருக்கும். மூணு நாலு மாதத்துக்கு ஒரு டைம், மூணு மாதத்துக்கு ஒரு டைம் இந்த ஒரு மாதம் யூடியூப் சம்பளம் எடுத்தது தான். அது கூட இன்னும் வரவே இல்லை. அதை வச்சு இப்படி ஓட்டினா நம்ம எங்கே ஏதோ அவன் வந்து இதில் இருந்துட்டு அவன் பெரிய பிள்ளையே ஆகிட்டான், கொஞ்சம் ஃப்ரீனஸாக இருக்கட்டும்னு தான் இப்போ இந்த ம்
அவன் ஆமாம் ஆமாம் படிக்கிறதுக்கும் அவனுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். தனியாக உட்காந்து படிப்பான், நைட்டில் போ வருவான், கொஞ்சம் கூட்டம் நல்லா ஃப்ரீயாக இருப்பான் அவன்.
அந்த வீடுனா ஆறு ஏழு பேர் கணக்குக்கு வந்துட்டோம்.
அஞ்சாறு பேர் உக்காந்துருக்கிறதே அப்படி உக்காந்துருந்தாலே ஒரு இடம் இடம் இடம்லாம் அடைஞ்சு போயிடும்.
ஆ
அந்த இடத்துல உட்காந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஆமாம்,
படிக்க போகிறதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துப்பான். பெரியவன் ஆகிட்டான் அவனும் கொஞ்சம், அவன் தனியாக இருக்கணும்னு நினைப்பான்.
நம்மளுமே கொஞ்சம் ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுக்கலாம்.
ம்
உங்க அதனால வந்து இப்போ இது வந்து கட்டுச்சு, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் நிறைய பேர் இருக்க கேட்குறாங்க, என்ன அக்கா ஏதோ சண்டையா, என்னாச்சு திடீர்னு இருந்தாப்புல இருந்து கட்டுறீங்க, இருந்தாப்புல இருந்து கட்டுறீங்க.
ரொம்ப நாள் பிளான் தானே.
ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு தான் இருந்தோம். அது நமக்கு தானே தெரியும், வெளில உள்ளவங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆ தெரியாது இல்லை. ஆமாம்.
சொந்தக்காரங்கள்லேருந்து எல்லாருமே கேட்குறாங்க, நட்பு வட்டாரங்கள் சொந்த வட்டாரங்கள் எல்லாருமே இதே கேள்வி தான் கேட்குறாங்க, என்னாச்சு திடீர்னு, என்னாச்சு திடீர்னு, என்னாச்சு. நிறைய பேர் மனசுலேயே அதான் ஓடிட்டு இருக்கோம். அதான் நான் நான் அதான் சொல்லிட்டேன், இது வந்து ரொம்ப நாளாக நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம், அது நமக்கு தான் தெரியும். சரி இப்போ வந்து நம்ம நான் தான் சொன்னேன், எந்த இதுவும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை நமக்கு. அப்புறம் ஒரு ஆறு ஏழு பேர் ஆகிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னா அப்புறம் இடத்த அப்படியே பக்கத்தில் கொஞ்சம் இருந்துப்போம் அப்படின்ட்டு. வாடகைக்கு போகிறோம்னா அதான் யாரும் போகக்கூடாது சேர்றதுக்கு. அப்புறம் இவன் பெரியவனா ஆனதுக்கப்புறம் நீ எங்கே வேணாலும் இடம் வாங்கிட்டு கட்டிட்டு போய்க்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதெல்லாம் முயற்சி. இது வந்து தொண்ணூறுரூவா தொண்ணூறாயிரம் சொச்சம் வந்துருச்சுக்கா. இன்னும் கதவு வாங்கலை.
ம்
கதவு வந்து ரெட்டை கதவு தான், ரெட்டை கதவு அருகால் வச்சிருக்கு.
ரெட்டை கதவு தானே? ம்
அதுக்கு வந்து இந்த என்ன பிளேவுட்டு டோரு ஏதோ ஒன்று சொல்கிறாங்கல்ல, அது வந்து ஒத்த கதவுல தான் இருக்குதா, ரெட்டை கதவுல இல்லையா.
ம் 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 ம்
ரெண்டு மூணு இடம் அலைஞ்சு பார்த்தாச்சு. அப்புறம் இந்த இந்த மஞ்சினி அவர்கிட்ட கூட கேட்டு பார்த்தாச்சு, அங்கேயும் ஒன்றும் கிடைக்கல.
ம்
அது வந்து பாஞ்சு நாள் இருபது நாள் ஆகுங்கிறாங்க. அவர் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் சொல்கிறாராம். வெறும் பலவையாக அந்த கதவு மட்டும், டிசைன் எதுவுமே இல்லை, வெறும் பலவை கதவாக இருக்கும்ல அதுக்கே.
ஐயோ ஆ.
அதனால அது வேணான்ட்டு வந்தாச்சு. இப்போ எங்கேயோ அன்பரசு வந்து உடையார்பாளையத்தில் எங்கேயோ ஒரு இடம் இருக்குது, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறாங்க. பிளேவுட்டு கதவு மூவாயிரத்தி ஐநூறு தான், டபுள் டோர் வச்சது. அந்த ஒரு அண்ணா வந்து எனக்கு கிஃப்ட் அனுப்பிடுவார்ல, அந்த அண்ணா கமெண்ட் பண்ணியிருக்காரு. கரூரில் இருக்குதான், டபுள் டோர் வச்சது மூவாயிரத்தி ஐநூறு தான்.
கரூருக்கு போக முடியாது நம்மளால.
நம்ம அங்கேருந்து ஏற்றுற செலவு அதை விட எக்ஸ்ட்ரா ஆகுமே.
ஏற்றுற செலவுக்கு ரேட் அதிகம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஆமாம், அது நம்ம இங்கேயே வாங்கிடலாம். இங்கே கிடக்குதுன்னா அந்த அளவுக்கு டபுளாக கொடுத்து கூட இங்கே வாங்கிடலாம்.
ம்
அந்த அளவுக்கு அவங்க அங்கேருந்து வாங்கிட்டு வரதுக்குள்ள. ஆமாம், இப்போ ஒரு லட்சம் செலவாயிடுச்சு வந்துருக்கு. தொண்ணூறாயிரம்
ஆமாக்கா. இது இது இந்த இந்த செலாப் சோறு வந்து ஒரே நாள்லயே வச்சுட்டு போயிட்டாங்க.
ஒரு எழுபது வந்திருக்கும்னு நினைப்பேன். ஒரு இருபதாயிரம் சேர்த்து வருது.
இது மட்டுமே இருபத்தெட்டாயிரம்.
ஆ.
அவங்களுக்கு வந்து சாப்பாட்டு செலவு, டீ வடை செலவு அது தனிப்பட்டு வரணும். நாங்கள் வந்து அன்றைக்கி வீட்டில் சமைக்கல, வெளில தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்.
ம் ம்
அதுவே ஒரு நான் ஐநூறுரூவா வந்து அவங்க நாலு அஞ்சு பேரும் வந்தாங்க.
ம். அவங்களே இந்த அவங்களே எடுத்து வந்து அவங்களே செட் பண்ணாங்க.
அவங்களே வந்து அவங்களே சரி, நமக்கு எதுவும் இல்லை.
ஓ.
நாலு சாப் அஞ்சு பேர் எவ்வளோ வந்தாங்க, அஞ்சு சாப்பாடு நூறு நூறுரூபா, அஞ்சு சாப்பாடு, டீ வடை அந்த செலவு.
ம் ம். மீதி வந்து அதுலேயே பேசிக்கிட்டாங்க அவங்க. இருபத்தெட்டு மீதி இரு இருபத்தெட்டாயிரத்துல எல்லாம் அடங்கிருச்சு.
ஆ
கூலி எல்லாம் அதுலேயே அடங்கிருச்சு.
ஆ கூலி எல்லாமே இதிலே தான். அவங்க இஞ்சி கணக்கு அளந்தாங்க, போட்டுட்டு அளந்துட்டு இத்தனை இஞ்சுன்னு போட்டு வாங்கிட்டாங்க. இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூறுத்தி சொச்சம்.
இப்போ இது செய் கூ செஞ்சுற கூலியிலேருந்து வச்சு செய்கிற வ வச்சு இந்த செட் பண்ணுற கூலி வரைக்கும் ஒரே ஒரு எல்லாமும் சேர்த்து கணக்கு சொல்லிட்டாங்க.
ஆமாம், இது வந்து இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி சொச்சம். ஒரு எழுநூறுயாவது குறைச்சிங்க தம்பின்னா முடியவே முடியாது காட்டணும். அது இரநூறுவா தான் குறைச்சிட்டாங்க. இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா இரநூறுவா குறைச்சிட்டு.
ம்.
இதுவும் இதுவும் வந்து முப்பது ரூபா நெருங்கிச்சு. அதான் இரும்பு கம்பி போ கம்பியோ போட்டாச்சுல்ல, கம்பி போட்டு இந்த ஆ இந்த செட்டு இந்த இது வந்து அப்படியே செட்டா அதெல்லாம் செலாப்பு ஒரு பதினோரு செலாப்பு போல இறக்கிருக்கோம்.
ஓ, அது இது இரும்பு கம்பி. ஆ ஆ ஆ. ம் ம்.
ஒன்றரை கட்டி இருக்குது.
ஆ ஆ.
இதில் இப்போ எத்தனையோ மூட்டை சிமெண்ட் எடுத்திருக்கோம். ஒன்றரை ஜல்லி அரை யூனிட்டு, மணல் அரை யூனிட்டு, இது அப்புறம் இன்னொன்று இது சிப் எம் சாண்டும் மணல் தானடா, எம் சாண்டு எம் சாண்டு மண்
மணலா எம்சாண்டா? ம்
இது சிப்ஸி.
சிப்ஸு இல்லை, சிப்ஸு சிப்ஸுன்னு சொல்கிறாங்க. அது தளம் போடுறதுக்கு சிப்ஸு அது.
ம் ம் ம்
அப்புறம் சிமெண்ட்டு மூட்டை மணிக்கு இறக்கிருக்கோம். அருகல் செலவு.
ம்.
இதை இதெல்லாம் ஏற்றும் போதெல்லாம் ஒவ்வொன்றா அப்பப்பயும் போய் போய் பத்தாம பத்தாம இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி வச்சு செஞ்சோம். இடையில இடையில போய் அப்பப்பயும் ஒரு ஒரு டாட்டா ஏசி ஐநூறுரூவா ஐநூறுரூபா ஐநூறுரூவான்னு வாடகை கொடுத்துக்குவோம்.
அதுக்கு வேறு கூலி.
ஆ வாடகை கொடுத்து அப்புறம் கொத்தனார் மூணு நாள் கொத்தனார், அவங்க மூணு நாளைக்கு சாப்பாடு செலவு.
ம் ம். செல்ஃப் இருக்குல்லல்ல?
அப்புறம் ம்
மூணு செல்ஃபா?
இந்த ஒரு செல்ஃபு சமையல் கட்டிட்டே நாலு செல்ஃப் வச்சாச்சு.
ம்
ஜாமான் சட்டி வைக்கிறதுக்கு அதில் நாலு.
ம்.
அப்புறம் சாமி படம் வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு செலாப்பு கட்டி சாமி படம் மட்டும் வைக்க அது கீழே ஒரு கட்டை மாதிரி இருக்குது.
அந்த ஒரு ஒன்று இருக்கா சாமி படம் வைக்கவா அது? ஆ.
குத்து விளக்குலேருந்து பூஜை சாமான் எல்லாத்தையும் அது உள்ளே வச்சுக்கலாம்.
கீழே வச்சுக்கலாம் அதில் அதில் கீழே.
கழுவுணுன்னா எதையுமே எடுத்து ஓரம் வைக்க வேண்டியதில்லை, அதெல்லாம் அப்படியே அரை மாதிரியே இருக்குது.
அம்மா அப்படியே அந்த- அம்மா அம்மா அப்படியே ஷால் மாரி அப்படியே இல்லை.
எங்களை தவிர கீழே எதுவுமே வைக்க வேண்டியதில்லை, அதுக்கு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணியாச்சு. ஆ கழுவுணுன்னா ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி கூட்டி விட்டு
ஊற்றி விட்டுக்கலாம்.
அம்மா ஷால் மாதிரி சாமி ரூமில் அப்படியே போ அப்படியே.
குழம்பு பார்த்துக்கலாம், அவ்வளோதான். அதான் ஸ்க்ரீன் துணி ஆ அது ஒன்று விட்டுருக்கோம்.
ஸ்க்ரீன் ஒன்று போட்டு விட்டுக்கலாம்.
அதுல என்ன அந்த ஸ்லாப் அப்படியே.
ரெண்டு நாங்கள் ரெண்டு பேர் தானே இருக்கோம். அப்புறம் எதுக்கு குறுக்க தடுக்கிறோம், நாங்கள் நாங்கள் தான் வேணான்ட்டு ம்.
வேணும் வேண்டாம் வேண்டாம். ம், அது எதுக்கு சின்னதாக இருக்கும் பார்த்தா ரொம்ப.
இன்னும் கதவு, பெயிண்ட்டு, அந்த தம்பி கரண்ட்டு சீர் பண்ணுற தம்பி அது வரன்ருக்கு. இன்னும் அந்த ஜாமான் இதுதான் மெயின் ஜாமான்.
ம். என்னைக்கு பால் காய்ச்ச போகிறீங்க?
வர வெள்ளிக்கிழமை
தெரியல, யார் கல்யாண நாள்னு சொல்கிறாங்க, அன்னைக்கு காய்ச்சலான்னு இருக்கோம்க்கா.
முகூர்த்த நாள் அன்னைக்கு
ஆ அது ஐயரெல்லாம் வச்சு இல்லை, சும்மா நல்ல நேரம் பார்த்து நம்மளே காய்ச்சிக்கலான்ட்டு.
சுண்ணாம்பு அடிக்கணும்.
நிறைய
செலவாகும், சமாளிக்க முடியாது.
அம்மா இன்னும் என்னதுமா? சுண்ணாம்பு அடிக்கிறது, சுவிட்ச் போர்டு வைக்கிறது, கதவு.
ம்
மெயின் இதான். அப்புறம் என்ன வீட்டுக்கு உண்டான ஜாமான்லாம் வாங்கணும்ல, இந்த உப்பு மிளகா விற்கிறதுக்கு அதெல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
அம்மா
இந்த டப்பா இதெல்லாம்.
ம் ம்
அப்புறம் ஃபேன் வாங்கணும், மெயினாக ஃபேன் வாங்கணும்.
ஃபேன் வாங்கணும், கடிகாரம் வாங்கணும், சாமி ஃபோட்டோ வாங்கணும், நிறையா இருக்கே. நீயா நான் சொல்கிறேன் எல்லாத்தையும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமி போட்டாங்க.
லிஸ்ட்டு பெருசாக போகுது.
அப்புறம் ஒரு கட்டில், நாடா கட்டில்.
அப்புறம் இது ஒரு கட்டைக்கா, இந்த கட்டை ஃபஸ்ட்டு போடுறதாவே இல்லை, மொட்டையாக விட்றேனாங்க, எனக்கு பிடிக்கல.
ம்
இப்போ இது என்ன இப்போ இந்த மாதிரி சாயங்கால நேரத்தில் உட்காந்துருக்கலாம், அவன் உட்காந்து எழுதலாம், படிக்கலாம், படுத்து கூட கிடக்கலாம்.
ம். எல்லா வசதியும் இருக்குன்ட்டானா உங்க வீட்டில்? கஷ்டப்பட்டாலும் கடைசி நேரத்தில் எல்லா வசதியும் இருக்கும் உங்க வீட்டில்.
அதான்
உள்ளேயும் நல்லா இருக்கு. இங்கே இந்த இந்த நேரத்தில் இந்த மாதிரி உட்காந்துருக்கிறதுக்கு நல்லா இருக்குல்ல, ஒரு காற்று.
உட்காந்து கூட பேசிக்கலாம், அவன் உட்காந்து எழுதலாம், படிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம்
அதுவே நல்லா உட்காந்துருக்கலாம் கீழே.
ம். பரவாயில்ல, வீடு வீடு அமைஞ்சிருக்கு உனக்கு.
அதனால
இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உனக்கு வீடு நல்லா அமைஞ்சிருச்சுப்பா.
அதனால இது பண்ணியாச்சு. எங்கள் வீடு பிடிச்சிருக்கா?
ம், சூப்பராக இருக்கு உங்க வீடு.
ஆமா
சரி. ஆ
இது
அட போடா, நீ சொல்ல
அம்மா நாடா கட்டில், நாடா கட்டில், நாடா கட்டில்.
இன்னைக்குதான் இத்தனை நாள் நீ வந்து நீ வந்து இது பார்க்கவே இல்லை, எப்படி என்ன வேலை செஞ்சிருக்கேன்னு வீடியோ.
ஆமாம், நான் உன் வீடியோவில் பார்த்தேன் எல்லாத்தையும். வீடியோவில் பார்த்ததோட விட்டுட்டு நேரில் வந்து பார்க்க நினச்சிக்கிட்டே இருந்தேன். வீடியோவில் பார்த்துட்டு பக்கத்தில் தான் இருக்கிறோம் வரோம், ஆனால் வீடியோவில் தான் பார்த்தேனே தவிர பார்க்கவே இல்லை.
ஆ இத்தனை டைம் வர நீ வந்து பார்க்கவே இல்லை. நீ ஃபுல்லாக வே எல்லா வேலையும் முடிஞ்சு ஃபினிஷிங் பண்ணி பார்க்கணுன்னு இருந்திருக்கே எனக்கு.
ஆமாம், கடைசியாக வந்து பார்க்கணுன்னு இருந்திருக்கு எனக்கு. நீ நேரு பார்த்தியா? நான் தான் பார்க்கலையாப்பா.
சரி, எங்கள் வீட்டோட இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஹாய், வணக்கம்.
மறக்காம V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.